இறந்தவர்களுக்கு சிகிச்சை. பிரதமரின் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் ரமணா பட பாணியில் 7 கோடி ரூபாய் முறைகேடு, சிஏஜி அறிக்கையால் பரபரப்பு. பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் மோசடி நடைபெற்றதாக சிஏஜி எனப்படும் மத்திய கணக்கு தணிக்கையர் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்து போனதாக அறிவிக்கப்பட்ட 3446 பேர் உயிருடன் இருப்பது போல் போலியாக கணக்கு காட்டி 6.97 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் ஒரு பயனாளிக்கு 5 லட்சம் வரை காப்பீடு வழங்கப்படுகிறது. அரசிடமிருந்து மருத்துவமனைக்கு நேரடியாக இந்த பணம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏற்கனவே இறந்து போனதாக அறிவிக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை வழங்கப்பட்டது போல் காட்டி காப்பீட்டுத் தொகை வாங்கப்பட்டதாக சிஏஜி ஆடிட்டர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒரு நோயாளியின் இறப்பு தேதி மற்றும் காசோலை வழங்கப்பட்ட தேதிகளை குறிப்பிட்டு இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. ஹரியானா, மத்திய பிரதேசம், கேரளா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் அதிக அளவில் இதுபோன்ற போலியான கிளைம்கள் கோரப்பட்டுள்ளன.